அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில நாம முதன் முதலா சுவைச்ச உணவு எது? நம்ம அம்மாவோட அன்பு கலந்த அந்த தாய்ப்பால் தான். உலகத்துல எத்தனையோ அமிர்தங்கள் இருக்கலாம், ஆனா ஒரு குழந்தைக்கு தாய்ப்பாலை விட ஒரு சிறந்த உணவு எதுவுமே இருக்க முடியாது. இது ஒரு உயிர் காக்கும் திரவம், ஒரு தாய்க்கும் குழந்தைக்குமான புனிதமான பிணைப்பு. ஆனா இன்னைக்கு நாம பேசப்போற தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது, பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியது. பெரியவர்கள், குறிப்பா ஆண்கள் தாய்ப்பால் குடிக்கலாமா? உறவுகளுக்குள்ள இது நடக்குமா? அப்படி நடந்தா அது சரியா தவறா? இந்த கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல பல விவாதங்களை கிளப்பிக்கிட்டே இருக்கு. இது வெறும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, தம்பதிகளுக்கு இடையிலான நெருக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. இந்த வீடியோவை நான் பண்றதுக்கு காரணமே இதை பத்தின சரியான விழிப்புணர்வு மக்களிடையே இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுல இருக்கிற அறிவியல் உண்மைகள் என்ன, இதுல இருக்கிற சிக்கல்கள் என்னன்னு ரொம்ப ஓப்பனா கண்ணியமா இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல ஏன் ஆண்கள் தாய்ப்பால் குடிக்க ஆசைப்படுறாங்க அல்லது குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பார்ப்போம். ஆரோக்கிய பலன்கள். பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாய்ப்பால்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி, ஆன்டிபாடிஸ், பெரியவங்களுக்கும் நோய் வராம தடுக்கும்னு. விளையாட்டு வீரர்கள், பாடி பில்டர்கள் சில பேர் தாய்ப்பால்ல அதிக புரோட்டீன் இருக்குன்னு நம்பி இதை தேடி போறாங்க. ஆனா நிஜத்தை சொல்லணும்னா ஒரு குழந்தைக்கு தேவையான சத்துக்கள் வேற, ஒரு வளர்ந்த ஆணுக்கு தேவையான சத்துக்கள் வேற. ஆனா இதோட இம்யூன் பூஸ்டிங் தன்மையை ஒரு காரணமா பலரும் சொல்றாங்க. பாலியல் கற்பனைகள். உளவியல் ரீதியா பார்த்தா சில ஆண்களுக்கு இது ஒரு செக்ஷுவல் ஃபேண்டசியா இருக்கலாம். இது ஒரு தம்பதிக்கு இடையிலான தனிப்பட்ட விருப்பம். இதுல தப்பு எதுவுமே இல்லை. ரெண்டு பேரோட சம்மதம் இருக்கும்போது இது ஒரு பாலியல் ஈர்ப்பின் ஒரு பகுதியா பார்க்கப்படுது. நெருக்கம் மற்றும் பிணைப்பு. குழந்தை பிறந்த பிறகு ஒரு தாயோட முழு கவனமும் குழந்தை மேல இருக்கும். அந்த நேரத்துல கணவன்மார்கள்தான் ஒதுக்கப்படுறதா உணரலாம். அந்த மாதிரியான சூழல்ல இந்த மாதிரியான செயல்கள் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு எமோஷனல் கனெக்ட் அல்லது ஒரு நெருக்கத்தை உருவாக்குறதா சில தம்பதிகள் உணர்றாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சிலருக்கு இதோட சுவை பிடிச்சிருக்கும். தாய்ப்பால் மத்த பால்களை விட கொஞ்சம் இனிப்பா, கிரீமியா இருக்கும். இந்த சுவைக்காகவே இத முயற்சி செய்யறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆண்கள் இத விரும்புறாங்கன்னா, இன்னொரு பக்கம் பால் கொடுக்கும் தாய்மார்களும் இத விரும்புறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. Balance out uneven breasts. தாய்ப்பால் கொடுக்கும் பல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பொதுவான சங்கடம் என்னவென்றால் மார்பகங்கள் இரண்டும் ஒரே அளவில் இல்லாமல் இருப்பது. இதற்கு முக்கிய காரணம் லாப் சைடட் ஃபீடிங் என்று சொல்லப்படும் பழக்கம்தான். பொதுவாக ஒரு குழந்தை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு குறிப்பிட்ட பக்க மார்பகத்தில் மட்டும் பால் குடிக்க அடம் பிடிக்கலாம், அல்லது அந்த பக்கத்தில் பால் வரத்து அதிகமாக இருக்கலாம். இதனால் ஒரு மார்பகத்தில் மட்டும் தொடர்ந்து பால் சுரந்து அது பெரியதாகவும் மற்றொரு மார்பகம் பால் சுரப்பு குறைந்து சிறியதாகவும் காட்சியளிக்கும். இது பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவித அசௌகரியத்தை ஏற்படுத்தும்.
இந்தச் சூழலில் கணவர் அல்லது துணையின் உதவி இங்கே ஒரு தீர்வாக பார்க்கப்படுகிறது. குழந்தை குடிக்க மறுக்கும் அந்த பக்க மார்பகத்தில் உள்ள பாலை பார்ட்னர் குடிப்பதன் மூலம் அந்த பகுதியில் பால் சுரப்பு தூண்டப்படுகிறது. இது இயற்கையாகவே இரண்டு மார்பகங்களிலும் சமமான பால் உற்பத்தியை உறுதி செய்து மார்பகங்களின் அளவை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வர உதவுகிறது. பம்புகளை பயன்படுத்துவதை விட இது மிகவும் இயற்கை சார்ந்த மற்றும் நெருக்கமான ஒரு வழியாக பல தம்பதிகளால் கருதப்படுகிறது. Boost breast milk supply. தாய்ப்பால் சுரப்பு என்பது முழுக்க முழுக்க தேவை மற்றும் விநியோகம் என்ற உயிரியல் விதியின் அடிப்படையிலேயே இயங்குகிறது. ஒரு தாயின் மார்பகத்திலிருந்து எவ்வளவு அதிகமாக பால் வெளியேற்றப்படுகிறதோ அவ்வளவு அதிகமாக உடல் மீண்டும் பாலை உற்பத்தி செய்யத் தொடங்கும். சில நேரங்களில் பச்சிளம் குழந்தைகளுக்கு பசி குறைவாக இருக்கலாம் அல்லது அவர்களால் போதுமான அளவு பாலை முழுமையாக குடிக்க முடியாமல் போகலாம். இப்படி பால் மார்பகத்திலேயே தங்கிவிட்டால் உடல் பால் தேவைப்படவில்லை என நினைத்து உற்பத்தியை குறைக்க ஆரம்பித்துவிடும். இந்தச் சூழலில் கணவர் அல்லது பார்ட்னர் பால் குடிப்பது ஒரு தூண்டுதலாக அமைகிறது. குழந்தை குடித்தது போக மீதமுள்ள பாலை பார்ட்னர் குடிக்கும்போது மார்பகங்கள் முழுமையாக காலியாகின்றன. இது மூளைக்கு ஒரு சமிக்ஞையை அனுப்பி அடுத்த வேளைக்கு தேவையான பாலை இன்னும் அதிகப்படியாகவும் வேகமாகவும் உற்பத்தி செய்ய வைக்கிறது. குறிப்பாக பால் சுரப்பு குறைவாக இருக்கும் தாய்மார்களுக்கு இது ஒரு இயற்கையான பூஸ்டர் போல செயல்படுகிறது. விலையுயர்ந்த மருந்துகள் அல்லது செயற்கை முறைகளை விட இந்த துணையின் பங்களிப்பு பால் உற்பத்தியை சீராகவும் அதிகமாகவும் வைத்திருக்க பெரிதும் உதவுகிறது. Prevent plugged milk ducts and engorgement. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பால் மார்பகத்துல தேங்கி நின்னா மார்பகம் கல்லு மாதிரி வீங்கிடும், வலி எடுக்கும். இத இன்ஜோர்கிங்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல பால் குழாய்கள்ல அடைப்பு ஏற்படும். குழந்தை பிறந்த பிறகு ஒரு பெண்ணின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடுகிறது. உடல் ரீதியான சோர்வு, ஹார்மோன் மாற்றங்கள் மற்றும் இருபத்து நான்கு மணி நேரமும் குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பு ஆகியவற்றால் கணவன் மனைவிக்கு இடையிலான தாம்பத்திய உறவில் ஒரு பெரிய இடைவெளி அல்லது சுவாரஸ்யமின்மை ஏற்படுவது இயல்பு. இந்தச் சூழலில் ஆல்ட் பூஸ்டிஃபிங் எனப்படும் இந்தச் செயல் தம்பதிகளுக்கு இடையே மீண்டும் அந்த பழைய நெருக்கத்தை கொண்டுவர ஒரு பாலமாக அமைகிறது. பெண்களுக்கு மார்பகங்கள் என்பவை வெறும் பால் சுரக்கும் உறுப்பு மட்டுமல்ல, அவை மிகவும் உணர்ச்சிகரமான பகுதிகளும் கூட. கணவர் பால் குடிப்பது அல்லது அந்த இடத்தை தூண்டுவது பெண்ணின் உடலில் ஆக்சிடோசின் எனப்படும் காதல் ஹார்மோனை அதிக அளவில் சுரக்கச் செய்கிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து அவர்களுக்கு ஒரு விதமான நிம்மதியையும் பாலியல் ரீதியான தூண்டுதலையும் தருகிறது. இது வெறும் உடல் சார்ந்த விஷயமாக இல்லாமல், குழந்தை பிறந்த பிறகும் என் கணவர் என் மீது அதே அன்போடும் ஈர்ப்போடும் இருக்கிறார் என்கிற ஒரு உணர்ச்சிகரமான பிணைப்பை பலப்படுத்துகிறது. என்னடா இது, கேட்கவே இவ்வளவு விஷயங்கள் இருக்கே, இது ரொம்ப நல்லதாச்சே என்று நினைத்து உடனே இதில் இறங்கிவிட முடியாது. நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல இதில் பல முக்கியமான கவலைகளும் சிக்கல்களும் ஒளிந்திருக்கின்றன.
இது ஒரு மருத்துவ ரீதியான மற்றும் உறவு ரீதியான விவாதத்திற்குரிய விஷயம் என்பதால் இதிலுள்ள சவால்களை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அடுத்ததாக நாம் பார்க்கப் போகும் விஷயங்கள் இந்த செயலில் ஈடுபடுவதற்கு முன் நீங்கள் ஏன் இரண்டு முறை யோசிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தும். Communication is key. எந்த ஒரு விஷயமாயிருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே ஒளிவு மறைவற்ற பேச்சு இருக்கணும். ஒருத்தருக்கு பிடிச்சு இன்னொருத்தருக்கு பிடிக்கலன்னா அது உறவுல விரிசலை உண்டாக்கும். Can you induce lactation? பலருக்கு ஒரு டவுட் இருக்கும். குழந்தை இல்லாதவங்க அல்லது பிரசவிக்காத பெண்கள் பால் சுரக்க வைக்க முடியுமா? இன்டியூஸ் லாக்டேஷன் அப்படிங்கிற முறை மூலமா ஹார்மோன் மாத்திரைகள் அல்லது நிப்பிள் தூண்டுதல் மூலமா பால் சுரக்க வைக்க முடியும். ஆனா இது மருத்துவர் ஆலோசனை இல்லாம பண்றது ரொம்ப ஆபத்து. ரொம்ப முக்கியமா இந்த ஏழு நிலைகள்ல பார்ட்னருக்கு பால் கொடுக்கவே கூடாது. You feel uncomfortable. உங்களுக்கு மன ரீதியா இது பிடிக்கல, இது ஏதோ தப்பா தெரியுதுன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்க மன நிம்மதி தான் முக்கியம். You have pain. பால் கொடுக்கும்போது மார்புல புண் இருந்தாலோ இல்ல அதிகப்படியான வலி இருந்தாலோ தவிர்க்கணும். You have over supply issues. ஏற்கனவே உங்களுக்கு பால் அதிகமா சுரந்து குழந்தைக்கே பால் கட்டுப்படுத்த முடியலன்னா பார்ட்னர் குடிக்கிறது அதை இன்னும் அதிகமாக்கி உங்களுக்கு வலியை தான் கொடுக்கும். இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ். தாய்க்கு எஸ்ஐவி அல்லது மத்த தொற்று நோய்கள் இருந்தா கண்டிப்பா பார்ட்னருக்கு பரவ வாய்ப்பு இருக்கு. Partner has infection. உங்க பார்ட்னருக்கு வாயில புண்ணோ இல்ல காய்ச்சலோ இருந்தா அவங்க மூலமா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி அது குழந்தைய பாதிக்கலாம். பூஞ்சை தொற்று. உங்களுக்கோ அல்லது குழந்தைக்கோ வாயில வெள்ளை வெள்ளையா மாவு மாதிரி த்ரஷ் இருந்தா பார்ட்னருக்கு அது சுலபமா பரவிடும். ஹை ரிஸ்க் பிரெக்னன்சி. நீங்க மறுபடியும் கர்ப்பமா இருந்தாலோ அல்லது ஹை ரிஸ்க் பிரெக்னன்சில இருந்தாலோ நிப்பிள் தூண்டுதல்னால கருப்பை சுருங்க வாய்ப்பு இருக்கு. இது ஆபத்தானது. ஆக நண்பர்களே, இன்றைய வீடியோவோட சாராம்சம் என்னன்னா, ஒரு ஆணோ அல்லது பெரியவரோ தாய்ப்பால் குடிக்கிறது அப்படிங்கிறது தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. இதுல அறிவியலும் இருக்கு, எமோஷனல் விஷயங்களும் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும், தாய்ப்பால் அப்படிங்கிறது இயற்கை குழந்தைக்கு கொடுத்த முதல் உரிமை. அதை முடிஞ்சவரை குழந்தைக்கு அதிகமா கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தனிப்பட்ட விருப்பங்கள்ல சரி தவறுன்னு சொல்ல நாம யாரும் கிடையாது. ஆனா சுகாதாரம் மற்றும் பரஸ்பர சம்மதம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமா இருங்க, உங்க பார்ட்னரோட மனச புரிஞ்சுக்கிட்டு நடங்க. அதுவே உங்க வாழ்க்கையை அழகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது விஷயத்தை கத்துக் கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற முக்கியமான அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.